3 ஆண்டுகளில் 60,000 பேருக்கு வந்து அரசு வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து ஒரு புள்ளி விவரம் கொடுத்திருக்கிறது. இதை வச்சு தான் இன்னைக்கு வந்து பாமகனுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். அவர் என்ன கேட்குறாரு அப்படின்னு சொன்னால், அரசு துறைகளுக்கு அப்படின்னு சொல்லி வேலைக்கு ஆள் எடுக்கிறதுக்கு முன்னாடி தேர்வாணையங்களில் தேர்வானவர்களை வைத்து தானே நீங்கள் செய்யணும். அந்த மாதிரி தேர்வாணையங்களை புறக்கணித்து விட்டு நீங்கள் எப்படி வந்து இவ்வளோ பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டது? ஏன்னா அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், இப்போ சமீபத்தில் வந்து ஸ்டாலின் அவர்கள் பேசும்பொழுது 60,567 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அப்போ இந்த 60,567 பேருக்கு எப்படி வேலை கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறதை சொல்லும் பொழுது, இன்றைக்கி வந்து இந்த யார் யாருக்கு எப்படி வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையில் பார்க்கும் பொழுது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், அதாவது டிஎன்பிஎஸ்சி மூலமாக ஆசிரியர் தேர்வு வாரியம், சீருடை பணியாளர் தேர்வு வாரியம், அப்புறம் மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம், இது மாதிரியான இந்த தேர்வு வாரியங்களுடைய முகமைகள் மூலமாக 27,858 பேருக்கு வேலை கொடுத்திருக்கிறோம். மற்றபடி எக்ஸ்ட்ரா வரக்கூடிய அந்த நபர்களுக்கெல்லாம் அரசு துறைகள் மூலம் உள்ளாட்சி அமைப்புகள் மூலமாக நேரிடையாக அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது 32,709 பேர் அந்த மாதிரி அரசு பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு இன்னைக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஏற்கனவே திமுக ஆட்சியில் தான் இந்த மாதிரி அரசு பணியாளர்களை நேரடியாக தேர்ந்தெடுக்கும் பொழுது பல ஊழல்கள் அதில் நடைபெறுகிறது, பல முறைகேடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது. அது என்ன அப்படின்னு சொன்னால், தேர்வாணையத்தின் மூலமாகத்தான் எந்த இதுவாக இருந்தாலும் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது அது எப்படி நேரடியாக இப்போ இத்தனை பேர் இவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள்? அப்போ இத்தனை பேர் இவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்கப்பட்டிருக்கார்கள்ங்கிறது உண்மையானால் இது சட்டவிரோதம் அல்லவா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியை முன்வைத்திருக்கிறார்.
டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்குள் அந்த observation is a very right observation. இதை ரெண்டு இதாக பார்க்கணும். அதை முதல்ல என்ன பார்க்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, தேர்வாணையமே இன்னைக்கு வந்து ஒரு பாதிரியாரை வச்சு தான் இவங்க போட்டிருக்காங்க. முதல்ல அந்த தேர்வாணையமே முதல்ல எப்படி செயல்படுதுங்கிறது பகவானுக்கு தான் வெளிச்சம். ஏற்கனவே இந்த தேர்வாணையத்துக்கு மேலே பல குற்றச்சாட்டுகள் இதுக்கு முன்னாடி நம்மளே நியூஸில் கூட பண்ணியிருக்கோம். அப்படிப்பட்ட அந்த ஒரு ஸ்கியூடு சிஸ்டத்துக்கும் வெளியில இன்னும் பண்றாங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய மோசடியாக இருக்கும். இப்போ இதுல என்னன்னா, majority comes from the other side, minority தான் தேர்வாணையத்துக்கு.
தேர்வாணையத்தின் மூலமாக
அப்ப தேர்வாணையமே தேவையில்லையே. அப்ப எதுக்கு இங்க ஒரு செட்டப், ஒரு தேர்வாணையம்னு ஒரு ஆபீஸ் எதுக்கு? அதுக்கு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், அதுக்கு கீழே அதுக்கு ஒரு கமிட்டி, அதுக்கு கீழே ஒரு என்டையர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செட்டப்பு, அப்புறம் அதுக்கு ஒரு பரீட்சைன்னு ஒன்று வச்சு, அதுக்கப்புறம் அதை திருத்துறதுக்குன்னு ஒன்று வச்சு, இதுக்கு எங்கெங்கெல்லாம் சென்டர் உண்டோ அதுக்கெல்லாம் காசு கொடுக்கறது, அப்புறம் இதுக்கு ஓடக்கூடிய வண்டி வாகன செலவு,
அப்போ அதுக்கு எக்ஸாம்ஸு தேர்தல் முறை அதில்
இது எல்லாத்தையும் கூட என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பரீட்சையில் உங்களை பாஸ் பண்ணி விடுறேன்னு சொல்லி அவன் சர்வீஸை பேருன்னு டியூட்டோரியல் அது வேற ஊரம்பிட்டு வச்சு அவங்க வேறெல்லாம் அதில் காசு வாங்கி அது வேற ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாம்
அதில் கூட ஒரு பிரச்சனை என்னன்னா, ஏதோ தென்காசி பக்கத்தில் ஏதோ ஒரு சென்டர்ல இருந்து அம்பிட்டு பயல்களுக்கும் வேலை கிடைச்சிருக்குன்னு வேற.
ஆமாம், பரீட்சை பேப்பரில் ஊழல்,
ஆமாம், பரீட்சை பேப்பரில் ஊழல். இந்த இம்புட்டு ஊழலுக்கும் அப்பா அந்த தேர்வாணையத்திலே இம்புட்டு குளறுபடி. இதுக்கு அப்புறம் வந்து நீங்கள் வந்து இதையும் கூட மெஜாரிட்டி வெளியில தான் வந்திருக்கு அப்படின்னா அது எவ்வளவு பெரிய மகா ஊழலாக இருக்கும்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால தான் ஒன்று தெளிவாக நம்ம திருப்பி திருப்பி சொல்றது, ஊழலின் ஊற்றுக்கண் திமுக. சர்க்காரியா என்ன சொன்னார்? விஞ்ஞான ஊழல்னு.
விஞ்ஞான ஊழல்.
இன்னைக்கு அவர் வந்திருந்தாச்சுன்னா ஊழலையே விஞ்ஞானமாக மாற்றியவர்கள்னு சொல்லணும்.
நிச்சயமாக.
இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது ரொம்ப பேசியாச்சுன்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இவங்க பர்மனெண்ட் எம்ப்ளாயா டெம்பரரி எம்ப்ளாயான்னு சொல்லி அடுத்த கேள்வியை
கேள்வி அதையும் அவர் கேட்டிருக்காரு. இப்போ இவங்கெல்லாம் பர்மனெண்ட்டாக டெம்பரரியா அதெல்லாம் குறித்து ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க.
வேணும்னு. இப்போ இவங்க உடனே இந்த பிரச்சனை வந்த உடனே என்ன சொல்லுவாங்க, எல்லாம் டெம்பரரி எம்ப்ளாயிஸ் தான்.
ஆமாம்
அப்போ என் கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், பணியிடங்களை உடனடியாக இந்த ஜாக்டோ ஜியோவில் தானே கத்துவானுவ, ரைட்டா?
ஆமாம் ஆமாம்,
இப்போ இவ்வளோ பேர்லையும் டெம்பரரி எம்ப்ளாயியை தான் நீ அதிகம் போட்டு ஓட்டுற அப்படின்னு சொன்னால் அரசாங்கத்துக்கு சம்பளம் கொடுக்குற போக்கு இல்லை. அதானே அர்த்தம்?
கண்டிப்பாக
உண்மைதானே?
உண்மைதான்.
அப்போ டெம்பரரி எம்ப்ளாயியை வச்சே காலம் தள்ளக்கூடிய ஒரு அரசு, பிச்சைக்கார அரசு, அப்படி தானே சொல்லணும்.
நிச்சயமாக.
ஆனால் நாங்கள் தான் ஏதோ யூபி அங்கே தாண்டி வந்துட்டோம், நாங்கள் எங்கள் அரசு தான் உலகத்திலேயே பெரிய அங்கே எல்லாத்துலேயும் கொடி கட்டி பறக்கிற அரசு நீங்கள் தானே சொல்கிறீங்க.
ஆமாம்
சரி, இப்போ அது டெம்பரரி எம்ப்ளாய்மெண்ட்டாக இருந்ததுன்னு வைங்க. அப்போ டெம்பரரி எம்ப்ளாயி வச்சு ஒட்டு போட்டே ஓட்டிக்கிட்டு இருக்கிற அரசாங்கம் தானே அர்த்தம். அது அர்த்தம் தானே.
ஆமாம்,
ரெகுலர் எம்ப்ளாயினா நீங்கள் அவனுக்கு ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுத்து ஒரு சிஸ்டத்துக்குள்ளே அவன் வந்து செய்வான். இப்போ டெம்பரரி எம்ப்ளாயினா அவனுக்குள்ள அவுட்புட் குறவாக தானே இருக்கணும். ஆனால் இயல்பில் நடக்கிறது வேறு. ஏன்னா எல்லா ஆஃபீஸ்லேயும் டெம்பரரி எம்ப்ளாயியை தான் வச்சு வேலை வாங்குறானே தவிர பர்மனெண்ட்டாக இருக்கிற பையன் சம்பளத்தை வாங்கிட்டு தேய்ச்சிட்டு தான் போகிறான் அநேகமாக. ஏன்னா நான் எனக்கு தெரிஞ்ச பல ஆஃபீஸில் போய் பார்த்த அனுபவத்தில் சொல்கிறேன். இந்த பர்மனெண்ட்டு எம்ப்ளாயி இதெல்லாம் வந்தாச்சுன்னா தான் உங்களுக்கு வந்து அதில் வந்து இடஒதுக்கீடு இதில் என்னங்கிறதெல்லாம் அப்ளிகபிளாகி கொஞ்சம் பெருசாக வரும்.
தெரியும்.
இப்போ இது எல்லாமே அதில் பைபாஸ் ஆயிடுச்சுல்ல. இப்போ ஓபிசி எம்பிசி எஸ்சி எஸ்டிக்கு துரோகம் பண்ணுற அரசு யார்?
இவங்க தான்.
இவங்க தானே. ஏன்னா இந்த இவ்வளவும் பர்மனெண்ட் எம்ப்ளாயி இருந்தால் இவ்வளவு குடும்பத்துக்கு அவ்வளவு காசு கிடைக்கும். இப்போ அது கிடைக்காது இல்லை, என்னத்தையோ உள்ளதை வச்சு ஓட்டிட்டு போங்கிற கதை தானே.
ஆமாம்,
இப்போ நீங்கள் இந்த ஒரு பையன் இப்போ இந்த ஏதோ பாரத் ஜூட் யாத்திரான்னு ஒன்று இது போயிட்டுருக்க அப்படி அந்த பையன் ஏதோ யூபியில் பாதி வந்த உடனே அவ அக்காவோ தங்கச்சியா அது ஏதோ ஆஸ்பத்திரியில் போய் படுத்துக்குச்சுன்னு அவள் வரலைன்னா, அதுக்கப்புறம் திடீர்னு யாத்திரையை நிறுத்தி போட்டு அந்த தம்பி பாட்டு ஓடிடுச்சான் வயநாட்டுக்கு.
ராகுல். அதுதான். ஆமாம் ஆமாம்
அங்கே என்னடான்னா யானை வந்து மக்களை கொல்லுது, அந்த இதை போய் நிறுத்த போகிறேன், அதனால் நான் யாத்திரையை நிறுத்தி விட்டு தொகுதி இருக்குன்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ தான் யாரோ சொன்னாங்களா உங்கள் தொகுதி கேரளாவில் இருக்குங்க அப்படின்னு. ஏன்னா இங்கே 5 பேர் வரல, அந்த ஊர்வலத்துக்கு 10 பேர் வரல. சரி இங்கே இருக்கிறதுக்கு போய் என்ன பண்ணலாம், ஒரு லீவ் மாதிரி போயிட்டு வரலாம்னு. அதை பாருங்கள், நம்ம அண்ணாமலை எந்த ஊருக்கு போனாலும் கூட்டம் வருது. இந்த அகில உலக பிரைம் மினிஸ்டீரியல் கேண்டிடேட்டு கூட்டம் வரலைன்னு சொல்லிவிட்டு ஒரு ஊருக்கு ஓடி இருக்கா. அப்படி இந்த ராகுல் இடையில ஒரு வசனம் ஒன்று சொன்னா அப்படியா, ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை பார்த்தீர்களா, எஸ்சி ஓபிசிக்காரர்கள் எத்தனை பேர் அங்கே இருந்தார்கள்? இப்போ அதே கேள்வி இப்போ ராகுல் காந்தி இப்போ கேளு ஸ்டாலின்ட்ட, ஏன்டா நீ இப்படி எம்ப்ளாய்மெண்ட்டில் இப்படி ரெண்டாவது போட்டு இப்போ இவங்களுக்கு வர வேண்டிய சலுகை எல்லாம் கெடுத்திருக்கியே ஏன்? அது டெம்பரரி எம்ப்ளாய்மெண்ட்டாக இருந்தால்,
ம். அப்புறம் இருந்தா ஆமாம்.
பர்மனன்ட் எம்ப்ளாய்மெண்ட்டாக அது இருந்தாச்சுன்னா நியாயமாக இல்லாமல் ஒரு தேர்வே இல்லாமல் எப்படி நீ வந்து இவங்களை வேலைக்கு எடுத்த அப்படின்னா அப்படி கேள். ரெண்டுல ஏதாவது ஒரு கேள்வி நீ கேட்கணும் இல்லை. டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கேட்ட கேள்விங்கக்கூடியதில் இதோட முக்கியத்துவத்தை நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், எல்லா சமுதாயத்தினருக்கும் அதாவது இடஒதுக்கீட்டுக்கு செய்யப்பட்ட துரோகம் ஒன்று, அது வந்து டெம்பரரி எம்ப்ளாய்மெண்ட்டாக இருந்தால், இது பர்மனண்ட் எம்ப்ளாய்மெண்ட்டாக இருந்தால் இது ஊழல். அது ரெண்டுல இது எதையாவது ஒன்று தமிழக அரசு ஒத்துக்கொண்டாக வேண்டும். டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்குள்ள இந்த இஷ்யூ இது இந்த நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும் இந்த விஷயத்தை முன்னெடுக்கணும். ஏன்னா இது ஒரு கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக கமிட் பண்ணக்கூடிய ஒரு fraud. So this should not be taken lightly. Anbumani Ramadoss அவர்களுக்குள்ள இந்த கேள்விங்கிறது ஒரு ரியல் ஐ ஓப்பனர்னு நான் பார்க்குறேன்.